Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக கர்த்தர் உங்களுக்கு அமைத்து தருவாராக. இந்த நாள் உங்களுடைய ஜெபங்களை எல்லாம் கேட்பாராக. உங்களுக்கு முன்பாக பர்வதம் போல் நிற்கிற பிரச்சனைகள் எல்லாம் அது ஒன்றுமில்லாமல் போவதாக. இன்றைக்கு ஒரு வசனத்தை ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். அந்த வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். நீங்கள் மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்திலே 3வது வசனம். அவர் பெத்தானியாவில் குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வசனம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருடைய வீட்டிலே அவர் போயிருக்கிறார். அப்பொழுது ஒரு பாவியான ஒரு ஸ்திரீ, எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு, இவள் தகுதியற்றவள், இவள் ஒன்றுக்கும் ஆகாதவள் அப்படின்னு தள்ளப்பட்ட ஒரு ஸ்திரீ அங்கே வந்து ஒரு செயலை செய்கிறார். அவருடைய கையிலே வெள்ளைக்கல் பரணி என்கிற ஒன்று, விலையேற பெற்ற நளதம் என்னும் தைலம் இருக்கிற ஒரு வெள்ளைக்கல் பரணி. அது அநேக பணத்திற்கு விற்கலாம். நீங்கள் தொடர்ந்து வாசிப்பீர்களே ஆனால் சீடர்கள் வந்து குற்றப்படுத்தும் போது எப்படி குற்றப்படுத்துறாங்கன்னா, எதுக்காக இவ உடைக்கணும், இதை எதுக்காக உடைச்ச ஆண்டவருடைய பாதத்துல ஊற்றினாள், இது நிறைய காசுக்கு நம்ம வித்திருக்கலாமே, அது பணத்தையாவது பிரயோஜனப்படுத்தலாமே அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. அப்போ விலையேற பெற்ற ஒன்றை அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா உடைக்கிறார்கள், உடைத்து ஊற்றுகிறார்கள். அப்போ அந்த வாசனை அந்த வீடு முழுவதும் அல்ல, சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் வாசனை கொடுக்கிற ஒரு திரவியமாய் அது மாறினது. அப்போ ஆண்டவர் என் கூட என்ன பேசினார் அப்படின்னா, சில மனிதர்கள் வந்து உடைகிறார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட நிறைய இடத்திலே நீங்கள் உடையலாம். சில மனிதர்கள் உங்களை உடைக்கலாம், உங்கள் கணவனார் உங்களை உடைக்கலாம், உங்கள் பிள்ளைகள் உங்களை உடைக்கலாம், உங்கள் மனைவி உங்களை உடைக்கலாம், உங்கள் வேலை ஸ்தலத்திலே உடைக்கலாம். அப்போ நீங்க நினைக்கலாம், என்னை மட்டும் ஏன் இப்படி உடைக்கிறாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்? அந்த வெள்ளைக்கல் பரணியை போல நீங்கள் ஒரு சுத்தமுள்ள நபர்களா இருக்கலாம். ஆனா உங்களை நிறைய பேர் உடைக்கலாம். ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், இந்த வார்த்தையின்படி நான் நம்புகிறேன், எப்படி அந்த நளதம் என்னும் தைலம் இருக்கிற அந்த குப்பி உடைக்கப்பட்ட போது எல்லாருக்கும் வாசனை திரவியமாய் வாசனை கொடுக்கிறதாய் மாறினதோ, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் இன்றைக்கு உடைகிறீர்களே ஆனால் உங்கள் நிமித்தம் நிறைய பேருக்கு வாசனை உண்டாகிறது. நீங்க நிறைய பேருக்கு பயன்பட போகிறீர்கள். உங்களுடைய வாசனை அநேகம் பேருக்கு போய் சேரப்போகிறது. உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம். ஐயோ, என்னை இவ்வளவு உடைக்கிறார்களே, நான் இவ்வளவு உடைந்து போகிறேனே என்று நீங்கள் சோர்ந்து போகவே வேண்டாம். சில குப்பிகள், சில மனிதர்கள் உடைந்தால்தான் அநேகருக்கு பிரயோஜனமாய் மாறுவார்கள். நான் விசுவாசிக்கிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் உடைகிறீர்கள். உடைகிற நீங்கள் ஒரு நாள் அநேகருக்கு வாசனையாக கர்த்தர் உங்களை நிச்சயம் மாற்றுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, என் பிள்ளைகளுக்காய் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். நிறைய பிள்ளைகளை மனிதர்கள் உடைக்கிறார்கள். இவர்களை கேட்கிறதற்கு யாரும் இல்லை என்று வார்த்தையினாலே உடைக்கிறார்கள், பார்வையினாலே உடைக்கிறார்கள், ஏதோ ஒரு செயலை செஞ்சு உடைக்கிறார்கள். ஆனா நீங்க சொல்லி இருக்கிறீங்க, இல்லை, நீர் உடைகிற நீ அநேகருக்கு வாசனையாய் நீ பயன்படுவாய். அந்த சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி அப்பா, நன்றி. இந்த வார்த்தை அநேக ஆயிரங்களுக்கு போய் சேரட்டும் சுவாமி. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய பிரயாணம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அவருடைய வேலை ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அவர்கள் எதை செய்கிறார்களோ அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும் சுவாமி. நீர் கூட இருப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார்.